அனைவருக்கும் வணக்கம். AMT Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு என்னால் முடியும். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், என்னால் முடியும். இது லௌகீகவாதிகளுக்கு, அதாவது நார்ம நார்மலாக அந்த உலகியல் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இது ஒரு தாரக மந்திரமாக இருக்கணும். என்னால் முடியும். இதை எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ஒரு எல்லாம் தெரிஞ்ச தலைப்பு தானே அப்படின்னு உங்களுக்கு ஒரு அலட்சியம், சற்று இது நம்மளுக்கு தெரியுமே அப்படின்னு அறிவாளிகளுக்கு அப்படி தோணும். இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் போல் அப்படின்னு எல்லாம் ஒரு ஃபீல் வரும். ஆக்சுவலாக நம்ம மனம் இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் இதை வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் அவரோட என்ஜினே ஸ்டார்ட் ஆகும். இது இதுதான் கீ, மெயின் கீ. நம்ம வாழ்க்கை நடத்துவதற்கு, உலகியல் வாழ்க்கை நடத்துவதற்கு என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த கீயை ஃபஸ்ட்டு போட்டால் தான் நம்ம ஏதாவது அந்த வண்டியை ஓட்ட முடியும், வாழ்க்கை என்ற பயணத்தை ஸ்டார்ட் பண்ண முடியும். இதில் அவ்வளவு பெரிய விஷயம் இருக்குது. என்னால் முடியும்னு நீங்கள் நினைக்காம அவங்கள நம்பி இவங்கள நம்பி இல்லை நம்மளுக்கெல்லாம் சரி வராது அப்படிலாம் இருந்து யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது. ஒரு ஒரு வாழ்க்கை வந்து ஒரு விளையாட்டாக, ஒரு ஜாய்ஃபுல்லாக எடுத்துக்கணும் அப்படின்னாலே என்னால் முடியுங்கிறத தான் எடுத்துக்கணும். வாழ்க்கை ஒரு விளையாட்டு தான். Life is a game. அதில் வந்து வெற்றிகள் வரும், தோல்விகள் வரும். அது விளையாட்டு விளையாட்டு வீரர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க நல்லா ப்ளே பண்ணணும், நல்லா விளையாடணும் அப்படின்னு தான் நினைப்பார்கள். நினை அது அது மட்டுமே அவங்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். நான் வந்து நல்ல ஆக்டிவாக என்னால் என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ நான் கொடுப்பேன். ஸோ அதுக்கு I am having some capacity, some experience, some training அப்படிலாம் அந்த ஒரு உணர்வு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டார்ட்டே பண்ண முடியும் வண்டியை. என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த இது தாரக மந்திரம். அது கண்டிப்பாக என் உணர்வுகள் ரீதியாக இந்த என்னால் முடியுங்கிறத எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னா, அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளை நினைத்து உங்களுக்கு நான் பேசுகிறேன். நீங்கள் இதை நான் சொன்னேன், இது கீன்னு சொன்னேன். கண்டிப்பாக எந்த ஒரு நம்ம வாழ்க்கை நடத்தணுன்னாலே நம்மளுடைய மனதோட இயல்பும் இந்த எதிர்பார்ப்போடு தான் செயல்படும். அதனால் எல்லோருமே சொல்லுவாங்க, ஒரு எய்ம், ஒரு கோல் அண்டு கனவு காணுங்கள் அப்படிம்பாங்க. அப்போ தான் நம்ம அதை நோக்கி செயல்பட முடியும், அதை நோக்கி ஓட முடியும். எந்த இலக்கும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இலக்கு தெரிஞ்சால்தானே அதற்கு ஏற்றபடி திட்டமிட்டு பாதை வகுக்க முடியும். அந்த பாதையில் நாம் சிறப்பாக பயணம் செய்ய முடியும். அதை அதை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு இலக்கே இல்லை, என்னமோ ஒரு ஆடு மாடு மிருகங்கள் சாதாரண விலங்கினங்கள் அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அது மனது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக உங்களை நீங்கள் நினைத்து கொள்ள முடியுமா? கன்சிடர் பண்ண முடியுமா? யோசிங்க. சில பேர் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா மிருகங்களும் ஏதோ பிழைப்புக்காக ஓடிக்கிட்டு இருக்கு, பசிக்காக, இந்த அடிப்படை தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கு. சாப்பாடு, அந்த ரீப்ரொடக்டிவ் ஒர்க்கு, தூங்கிறது, இந்த மூணு இது எல்லா விலங்கும் செஞ்சிட்ருக்கும். இப்போ மனிதன்கிறப்ப அந்த மனசை எதுக்கு உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறார்? அந்த மனதை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் என்னை போல் மாறுவீர்கள். அப்படிதான் பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோருமே நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை வெவ்வேறு வார்த்தைகளில் ப அவங்க வந்து உங்களுக்கு உணர்த்துறாங்க. அது சாதாரண நம்ம மூதோர் மொழியை எடுத்துட்டா எண்ணம் போல வாழ்வுன்னு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படிதான். வள்ளுவரும் என்ன சொல்கிறாரு? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியது திண்ணியராகப் பெறின் அப்படின்பார். ஸோ திரும்ப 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 ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறப்ப அது அப்படியே நனவாக மாறும். கனவாக இருந்தது நனவாக மாறும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறப்பயே அதற்கேற்ற செயல்பாடுகள் உங்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினைக்கிறப்பயே திட்டமிடுதல் வரும். திட்டமிடுதல் வந்தப்பயே அந்த அந்த கனவு, அந்த அந்த கோல், அந்த எய்ம், அந்த இலக்கு உங்கள் மனசில் அப்படியே ஒரு ஃபயராக, ஒரு நெருப்பாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும். அதனால் அந்த எரிந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த விஷயம் வந்தாலும் நம்ம கோலுக்கு இது எப்படி பயன்படும், எல்லாவற்றையும் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய அனைத்தையுமே உங்கள் இலக்குக்கு எப்படி பயன்படுத்தி கொள்வது, இது சாதாரண மனித இயல்பு தாங்க. மனித மனம் அப்படி தான் பண்ணும். எப்படி செய்து கொள்வதுன்னு நம்ம நம்மளை அறியாமல் செயல்படுவோம். அதுதான் நம்ம மனதோட இயல்பு. அப்போ கோல், எய்ம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னாக்கா சரி வராது.
அந்த கோல் எய்ம அது யாருடைய இதையாவது பார்த்துட்டு வரக்கூடாது, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வரணும். அப்போ தான் அந்த என்னால் முடியுமோ அதோட லிங்க் ஆகும். எனக்கு இந்த மாதிரி கெப்பாசிட்டி இருக்குது, இந்த மாதிரி திறமை இருக்குது, இந்த மாதிரி என்னால் நான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி அனுபவம் வச்சுருக்கேன், இப்படி ஒரு உணர்வு வரும். அப்படி வந்தப்போ தான் இந்த இந்த கோலும் என்னால் முடியுமோ பின்னி பிணைந்திருக்கும். அது எந்த விதத்துலையும் வித்ராவல் ஆட்டிடியூடே வராது. சாதாரண மனிதர்களுக்கும் இது தேவை. குறிப்பாக இந்த என்டர்பிரனர், அதாவது சுய தொழில் செய்பவர்கள், அவங்களுக்கு இது ரொம்ப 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 அவசியம். இப்போ வேலையில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் அந்த என்னால் முடியத்த முடியும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க எண்ணத்தில் ஏற்றிக்கொள்ளாட்டி கூட ஏதோ சக்குமாடு மாதிரி என்னமோ ஒரு வாழ் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏதோ வேலை செய்கிறோம், எது இந்த மேலே உள்ளவங்களுக்கு பயந்துக்கிட்டு என்னமோ செய்கிறோம், என்னமோ நம்ம பண்ணுறோம், பிழைப்பு இருக்க, சாப்பிட்ணுமே, குடும்பத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு என்னமோ செய்வார்கள். அவங்கெல்லாம் பாவம், அவங்கெல்லாம் மனிதர்கள் அப்படின்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணவே முடியாது. அந்த வேலையிலையும் நான் வித்தியாசமாக பண்ணுவேன், என்னால் முடியும், வித்தியாசமாக யாரும் செய்யாத மாதிரி நான் ஒரு விதத்தில் செய்து பெரிய சாதனைகள், யாரும் எட்டாத அந்த உயரத்தை நான் அடைவேன், அப்படி ஒரு உணர்வு இதெல்லாம் இருக்கணும். வேலையாக இருக்கட்டும், அதுவும் குறிப்பாக அந்த தொழில் புரிவோர்கள், தொழில் முனைவோர்கள் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 அவசியம். இதை இதை ஐடியா வச்சுக்கணும். அப்போ தான் இது நார்மலாக நடக்கும். கோலை எய்ம் பண்ணிவிட்டு ஆ ஊன்னு ஓடுவாங்க, கண்ணுக்குட்டி அப்படி தான் ஓடும் ஆரம்பத்தில். ஆனால் ஏதாவது ஒரு சின்ன தடைகள் பிரச்சனைகள் ஏதாவது வர்றப்போ சுணங்கிரும், டம்முன்னு நிற்கும் ஒன்றும். அது மாதிரி இருக்கக்கூடாது. அந்த தடைகள், அந்த பிரச்சனைகள், ஒரு எதிர்ப்புகள் இதெல்லாம் வர்றப்ப இந்த மந்திரம் ரொம்ப பயன்படும். என்னால் முடியும் அப்படிங்கிறத உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதற்கேற்ற ஒரு புதிய பாதை பிறக்கும், புதிய வழி உருவாகும். ஒரு நீங்கள் நீங்கள் இமேஜினே பண்ணி பார்க்க முடியாது. மற்றவங்க கேட்பாங்க, எப்படிங்க இப்படி யோசிச்சிங்க, என்ன இல்லை உள்ளே தோணுச்சு அப்படின்னு தான் சொல்லுவீங்க. என்னால் முடியும் அப்படின்னு அந்த மந்திரம்தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதை கடக்க முடியும்னு க சொன்னேன். கடக்கிறது அப்படின்னா அந்த வெற்றி கிடைச்ச பிறகு அதான் எல்லை, அதோட எண்டு அப்படின்னு கிடையாது, அதோட ஒரு முடிவு அப்படின்னு கிடையாது. அடுத்த எல்லை நோக்கி, அடுத்த உயரத்தை நோக்கி மனம் ஓடும். மனதோட இயல்பே அப்படிதான். ஒன்று ஒன்றுக்கு ஆசைப்படும், அது அடைந்த பிறகு அதோட திருப்தி வராது, அதற்கு அடுத்ததுக்கு போகும், இதை விட இன்னும் பெட்டரா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக, அப்படிதான் மனம் போகும். அப்படியே இந்த அதுக்காக தான் அந்த பெரிய வெற்றியை இப்படியே கடக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா அதோட நிற்க மாட்டீங்க. இந்த என்னால் முடியும் மந்திரம் வந்து ஃபர்தராக உங்களை கூட்டிகிட்டு போகும். ஏன்னா இதை முடிச்சிட்டோம் அடுத்து அப்படின்னு கிட்டத்தட்ட சில நூறுகள் இல்லாட்டி சில ஆயிரம் படிக்கட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு மலை மீது ஏற வேண்டும்னாலும் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் எடுத்து வைக்கணும். வைக்கிறதுக்கு இந்த மந்திரம் தான் பயன்படும். முதல் படிக்கட்டில் உங்கள் காலை எடுத்து வைக்கணும். வச்சுட்டு இந்த மந்திரத்தை பிடித்து கொண்டு தான் நீங்கள் சிகரத்தை தொட முடியும். அந்த ஒரு அந்த ஒரு உணர்வு இது இது வெவ்வேறு விதமாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் தோணும். என்னால் முடியும், எதையும் சாதிக்க என்னால் முடியும் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படி வரும். இப்போ எனக்கு எப்படி வரும் அப்படின்னா, என்னால் முடியும் அப்படிங்கிறத தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படிம்பேன். எனக்கு அப்படி ஒரு உணர்வு வரும். என்னால் முடியுங்கிறத தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் தெரியாது. ஏன் அதை மாதிரி வச்சுக்கிறேன்னா, நான் வேறு எதையும் நான் பார்க்க மாட்டேன். மற்றவங்க அடைந்த தோல்வி அவங்களுக்கு தோல்வி ஆனதால் நம்மளுக்கு தோல்வி ஆகுமா? இருக்கணும்னு வாய்ப்பு இல்லையே. நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் ஏதாவது செய்து கொண்டிருப்பேன். என் இலக்குக்காக, என்னுடைய குறிக்கோளுக்காக நான் ஏதாவது சிந்தித்து கொண்டிருப்பேன், செயல்பட்டு கொண்டிருப்பேன். அப்படின்னு நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறப்ப அது ஸ்லோ ஸ்டடி வின் த ரேஸுங்கிற மாதிரி உங்களை அறியாமலேயே நீங்கள் உங்கள் இலக்கு நோக்கி மிக அருகாமையில் போவது உங்களுக்கே தெரியாது, மிக அருகில் இருப்பது உங்களுக்கே தெரியாது. அப்படி ஒரு ஃபீலை வச்சுக்கணும். மற்றவங்களை பார்க்குறது, இது இப்படி அவங்கள கம்பேர் பண்ணுறது, அவங்களுக்குள்ள திறமைகள், அவங்களுக்குள்ள வாய்ப்புகள், அந்த எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லாட்டி உதவி செய்கிறதுக்கு ஆள், இப்படி அப்படி மற்றவங்களே கம்பேர் பண்ணக்கூடாது. அதனால தான் எனக்கு இந்த ஒரு உணர்வு வரும், என்னால் முடியும் அப்படிங்கிறத தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் தெரியாது. எனக்கு என்ன தெரியுமோ அதில் எந்த அளவுக்கு என்னுடைய குறிக்கோளை நோக்கி நகருவதற்கு என்ன மாதிரி திட்டமிடுதல், சிந்தித்து திட்டமிடுதல் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு செயல்பாட்டுக்கு அது கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்துட்டுருப்பேன். அப்படிங்கிற அந்த உணர்வோடு செயல்படுறப்ப மிக எளிதாக நீங்கள் பின்னாடி திரும்பி பார்க்குறப்ப, ஏ அப்பா இவ்வளவு படிக்கட்டுகள் ஏறி வந்திருக்கோமா அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வரும். அதுக்கு இந்த மந்திரம் தான், என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த மந்திரம் தான் உங்களை அங்கே கூட்டி செல்லும், அந்த சிகரத்தை தொட வைக்கும். எந்த ஒரு சுணக்கமும் வரக்கூடாது.
வராமல் இருக்கிறதுக்கு இந்த மந்திரம் பயன்படும். என்ன தடை வந்தாலும் சரி நம்மளால் முடியாது இப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு திங்கிங்கே உங்களுக்கு வராதபடி இருக்கும். இந்த அடிக்கடி என்னால் முடியும்னு நீங்கள் ஒரு உணர்வுக்கு அப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, அதுதான் நம்ம முன்னாடி வள்ளுவர் சொன்ன அந்த திருக்குறளையும் உதாரணத்துக்கு கொடுத்தேன். நம்ம மற்றவங்களை அவங்கள இவங்கள கம்பேர் பண்ணுறதெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்மளால் என்ன பண்ண முடியும் நம்ம குறிக்கோளுக்காக. ஏன்னா குறிக்கோள் இல்லைன்னா, குறிக்கோள் இல்லாத மனிதன் மனிதனே அல்லம்பாங்க. அது நிறைய சினிமா பாடல்கள்லாம் கூட வந்திருக்கு உங்களுக்கு, அது ஊக்கப்படுத்துகிற மாதிரி. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க. பட் உணர்வு ரீதியாக அந்த ஒரு குறிக்கோளை நோக்கி நகரக்கூடிய மனிதனாக இருக்கணும். சாதாரண விலங்குகள் போல் இருக்கக்கூடாது. வெறும் பிழைப்புக்காக, உண்ண உணவு, இருக்க இடம், அந்த சுகத்திற்கு அப்படின்னு அந்த மாதிரி சாதாரண ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. அதில் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு எனர்ஜியே கிரியேட் ஆகாது. அது வேஸ்ட்டு. அது சாதாரண ஜடம் போல தான். அது அது வேஸ்ட்டு. அது கடவுள் அந்த மனம்னு கொடுத்ததற்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் இந்த குறிக்கோளை வச்சுக்கணும், இந்த மந்திரத்தை சேர்த்துடணும், அவ்வளோதான். என்னால் முடியும். எந்த ஒரு தடைகள் வந்தாலும், என்ன ஒரு நெகட்டிவான சூழல்கள் வந்தாலும் இந்த மந்திரத்தோட எஃபெக்ட் நீங்கள் அப்போ தான் உணர முடியும். என்னால் முடியும், என்னால் முடியும். அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன செய்ய முடியும், பின்வாங்காமல் என்ன செய்யலாம், அதை பார்த்துட்டு உங்களை அறியாமல் போயிட்டுருப்பீங்க. அந்த ஒரு அந்த ஒரு ஃபயர் இருக்கும். எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் பயன்படுத்துவீங்க. அப்படி ஒரு அறிவு இருக்கும். ஒரு தோல்வி வருது, ஒரு தடங்கள் வருது அப்படின்னா அதில் நல்ல சரியான அனுபவத்தை கற்றுருப்பீங்க. ஓ, இதனால் அதில் ஒரு அறிவு கிடைச்சிருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக அந்த சிகரத்தை தொட நமக்கு பயன்படும். அந்த தோல்வி வந்ததுமே நம்ம ஆஃப் ஆகுறோம்னு வச்சுக்கோங்க, வேஸ்ட். ஆஃப் ஆகாமல் அடுத்து நமக்கு கடந்து போகிறதுக்கு, அந்த தோல்வியை தாண்டி செல்வதற்கு இந்த என்னால் முடியுங்கிற மந்திரம் வந்து கண்டிப்பாக பயன்படுங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் போக முடியும். ஒரு தோல்விகள் வருவது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை, பாடத்தை கொடுக்கும். நீங்கள் பாட்டு ஓடிக்கொண்டிருங்க. ஆச்சரியமான அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் அது அவனுடைய அருள் இருந்தால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கூட உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதனால தான் இது தன்னம்பிக்கை கொடுக்கும். என்னால் முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, தன்மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை.
அடுத்து Amt நியூட்ரலில் எல்லாம் அவன் அப்படின்னு அந்த அவரையும் இணைச்சிக்கணும். ஏன்னா நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கு தன்னம்பிக்கை மட்டும் பயன்படாது, அது மட்டுமே போதாது. கொஞ்சம் ஒரு சூப்பர் பவரையும், ஏன்னா நம்ம ஒண்டியாக தனித்து செயல்படும் பொழுது வெற்றி லிமிட்டடாக தான் இருக்கும். இந்த பிரபஞ்ச நாயகனை, இந்த படைத்தவனை நாம் இணைத்து கொள்ளும் பொழுது அது மாபெரும் வெற்றியாக, நினைத்து பார்க்க முடியாத அற்புதமாக மாறும். அந்த Amt நியூட்ரலில் நம்ம அந்த எல்லாம் அவன் அப்படிங்கிற தலைப்பில் பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த என்னால் முடியுங்கிற மந்திரத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் அதை நினைக்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.